டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
தலைவன்டா தலைவடா தலைவடா தலைவடா. அப்படி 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 கேளு கேளு, நல்லா கேளு. தலைவன்டா தலைவன் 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 அப்படி சொல்லு.
என்னடா போன வாரம் வரலாம் நல்லா தாண்டா இருந்தான், திடீர்னு மென்டல் ஆயிட்டான்.
தலைவன்டா தலைவன்டா.
டேய் டேய் போடா பாவி, என்னடா ஆச்சு?
ஏய்யா என்னாச்சு?
நேத்து வரல நல்லா தானடா இருந்தா, இப்ப என்னடா ஆச்சு உனக்கு? போன்லயே மூழ்கிட்டியாடா இப்படி?
எங்க தலைவர் எப்படி பேசிக்கிற தெரியுமா? மேடையில, பொதுக்கூட்ட மேடையில கொள்கை பத்தி பேசிக்கிறாயா?
என்னடா பேசுறேன்? எவன்டா பேசணும் எப்படி? என்னடா பேசிருக்கேன்? கொள்கையா?
பொதுக்கூட்ட மேடையில மேடையில் பேசிக்கிறாயா?
மேடையில கொள்கையா? அப்படி என்னதான்டா பேசி தொலைச்சிருக்கிறாங்க? எல்லாத்துக்கும் போட்டு காட்டுறா இத.
போட்டு காட்டுறீங்க.
ஆமா போட்டு விடுற.
நீ கேட்கணுமா?
ஆமா அப்புறம் நீயா கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏன் எனக்கே எவ்வளவு உற்சாகமா இருந்து பாத்தியா? உடன்பருப்புகளோட நீ அதிகமா உற்சாகமாயிருவ அதை கேட்டினா.
அப்படியா?
உளுந்து பருப்பு இருக்கா நீ இல்ல?
ஆமா.
அவனை எப்படி நேரம் விசில் எடுத்து இப்படிதான் கொண்டாடிட்டு இருப்பானுங்க. கேட்கணுமா?
ஓ, இத கேக்குறவங்க பூரா உளுந்த பருப்புலாம் இப்படித்தான் குதிப்பாங்களா?
அவன் கேட்கலையா? நீ
ஆமா, நான் மட்டும் இல்லடா, எல்லாரும் பாக்கட்டுமே, கேட்டு விட்டேன்.
கொள்கை பத்தி பேசலையா?
ஆமா, எப்படி கொள்கை என்னங்கிறத பயத்துருவோம், கேட்டுருவோம்.
திராவிட மாடலோட கொள்கைய.
ஆமா, அதை தானே பேசிட்டேன்.
ஆமா, இப்ப காட்டில இது ப்ளூடூத் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
போட்டு விடு, போட்டு விடு. ஆ பண்ற, ஆ பண்ற. ஒரு கொள்கை. ஆமா, மேடையா
கத்தி பேசினவெல்லாம் பெரிய ஆளாடா? உனக்கு நாம் தமிழருக்கு என்னடா தகுதி இருக்கு? தேசிய தலைவன் பெயரை கொச்சப்படுத்துகிற நாய் வேசி மகன் ஏ சீமான் நாய தமிழ்நாட்டுல நீ இனிமேல் நடக்க முடியாதுடா. நான் கேட்கிறேன்டா, ஏ மானங்கெட்ட ஈனங்கெட்ட சீமா பயல, என் நாய ஏன்டா ரஜினியை போய் பார்த்தேன்? பிக்காலி பயல ஏழு சைமன் செபஸ்தியான் பார்த்தா, ஏலே நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். எச்சரிக்கையாரி. நாம் தமிழருக்கு கட்சிக்கார பயலுக்கு சொல்றோம்டா, எல்லாம் சீமா உனக்கே சொல்றோம்டா. இந்த ராவண நீ கத்தி பேசணும் வை, ஓத்தாடா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது, எச்சரிக்கையாடா. ஒத்த தொண்டை நான் சொல்றேன்டா. பார்த்தா ஏல் உம்மாட சூப்பு.
எப்படி அருமையா பேசிருக்கேன்ல?
அருமையா.
திராவிட மாடலோட கொள்கையில எப்படி மேடை போட்டு பேசிருக்க பாத்தி இல்ல?
இது கொள்கை.
ஆமா.
கொள்கையில கொண்டு போய் கொல்லிக்கட்டை வைடா.
ஏய்யா அப்புறம் இன்னார உடன்பருப்புகள் உளுந்த பருப்புகள் அப்படித்தானே கொண்டுட்டு இருப்பான், கொண்டாடுவானுங்க.
இதுக்கு பேர் கொள்கையாடா இது? அவனுக்கு அறிவு இருந்தா இதை கொண்டாடுவாங்களா?
அப்புறம்
ஏன்டா இது ஒரு கொள்கைன்னு? இது ஒரு மேடை வேற.
ஆமா, இவரு இதுக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாம் பார்த்துதான் பேசுவாங்க. எப்படி நம்ம அதை பார்க்காம பேசணும்ல?
பார்க்காம பேசுனது அது ஒரு பெரிய இதுவா?
பேசல திட்டி இருக்கா, ஆபத்தமா திட்டி இருக்கா.
திட்டிருக்கான். ஏண்டா இது மேடை.
ம் ம்
ஏண்டா மேடையில பாடையில வரவனை கொண்டு மேடை ஏற்றி விட்டா இப்படி தாண்டா பேசுவேன்.
அவன் பார்த்தா அப்படித்தான் இருக்க, படையில போற மாதிரி தான் இருக்கான். அவனு
அவனை கொண்டு மேடையில விட்டு இது வேற கொள்கை. ஆமா
தமிழ்நாட்டுல மலிவா கிடைக்குது இல்ல மது, அந்த மதுல வீரன் ஒருத்தர் விக்கிறாங்க, வீரன்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த வீரனை போட்டுட்டு வீரமா போய் மேடையில பேசிட்டா,
சரக்க போட்டது முருட்டா பேசியிருக்கானே.
நல்ல வீரமா பேசலன்னா அப்புறம் வீரமா பேசி வீட்டுல போய் படுத்து தூங்கிருப்பேன்.
சரி.
காலையில எழுந்திரிச்சு எல்லாம் ஒரே ஆரவாரமா வந்து, யோ ராவணா, யோ நம்ம விட்டு அடுத்த மேடைக்கு பேசுறேன், பையன் சிறப்பா பேசிக்கிறியா, அருமையா பேசிருக்கியா, நல்லா பேசிக்கிறியா, நல்லா கூப்பிட்டு இருப்பாங்க.
ம் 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 ம்
இவனுக்கு அப்பதான் தெரியும் அவ்வளவு நல்லாவா பேசிக்கிறனமா, எங்க அப்படி என்னதான் பேசிருப்போன்னு போய் போட்டு பார்த்திருப்பேன்.
ம் ம்
அட கருமாந்திரமே, இவ்வளவு கொடூரமா பேசிக்கிறான் அப்படின்னு அவனுக்கே டல்லு விட்டு இப்ப அல்லுட்டு இருக்கு.
அப்படின்னு அவனுக்கு இவனுக்கு மேடை புக்கிங் ஆயிடுது.
மேல புக்கிங் ஆகல, ஏதோ அவன ஒரு 200 ரூபாய்க்கு பேசிட்டு இருந்திருப்பேன், பத்தாது ஒரு ஜீரோ சேர்த்து கொடுத்துருப்பாங்க போல இருக்கு.
அதுதான் இவ்வளவு தூரம் பேசியிருக்கான்.
தமிழ்நாட்டுல இப்ப மதுவுக்கு எதிராகவே பேசிட்டு தலைவர் நம்ம முதலமைச்சர் ஐயா மது விலக்குக்கு எதிராக வந்து பேசுறாருல்ல, மது ஒழிப்புக்கு தொலைக்காட்சியில வருதுல்ல, என்னன்னு
ஆமா. ம் ஆமா. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார்ல, அதாவது போதை ஒளியட்டம் மேடை மெளிரட்டம்.
அதான் மேடையில மிளிரிட்டான் போல இருக்கு.
மெளிட்டான்.
ஆமா,
இதே மாதிரி மேடையை போடுங்கடா, 26ல பாடையை கட்டிடுங்கடா.
மதுவை வித்துட்டு மது ஒழிப்புக்கு எதிராக போராடும்ல, எப்படி
ம் ஆமா, அருமையான வேலைடா இது.
சிறப்பான வேலை இல்ல. இப்ப இந்த திராவிட மாடல ஒரு முக்கியமான கொள்கை பத்தி சொல்லிக்கிறாங்க.
சரி, அப்படி அவங்க கொள்கை இருக்கா?
ஆமா ஆமாய்யா, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு நிறைய இருக்குது.
ஏ அப்படியா?
ஆமாய்யா,
கடமை என்னன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லி விடுவாங்களா?
கடமைனா கடமைக்கு பேர் கடமையா.
அது எங்களுக்கு தெரியாதா? கடமையை செய்யறதுக்கு தான் கடமைன்னு பேரு, எங்களுக்கு தெரியாதா? அது என்ன எப்படி செஞ்சிருக்கேன்?
செஞ்சாங்களே. இப்ப வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கல்ல, அப்ப இந்த ரேஷன் கடையில போய் அரிசியா கொடுத்தாங்கல்ல, உளுத்து போன அரிசிய
ஆமா. உளுத்து போன அரிசி. என்ன அரிசி?
சுட்டுருக்காங்களே, உளுத்து போன அரிசி.
உளுத்து போன அரிசியை கொடுக்கறது உனக்கு கடமை.
ஆமா,
அது கடமைக்கு செய்யறது.
கடமைக்கு தந்தது. அதனாலதான் என்ன பண்ணாங்க மக்கள் வாங்கிட்டு, இங்க பாருங்க நாங்களே வெள்ளம் பாதிச்சிருக்கோம், அரிசி கொடுக்குற அரிசி கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதை வாங்கி உடனே பையன் கிழிச்சு பார்த்தா பூச்சி கூடு உளுத்து போன அரிசி விட்டு காட்டுற கேமராவில எடுத்து காட்டினாங்க தெரியுமா.
ம் ஆமா, வீசிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் அந்த மக்களை வந்து ரோட்ல எரிஞ்சாங்கல்ல, இதுக்கு பேர் தான் கடமை.
ம் இதுக்கு பேர் கடமை இல்லடா, கடமைக்கு கொடுக்கறதுங்கிறது பேரு இது.
அதுக்கு அடுத்தது கண்ணியம். கண்ணியமா பேசணும்ல, கண்ணியமா நடந்துக்கணும்.
இவன் பாருங்க, அதே அப்பா ரொம்ப கண்ணியமா பேசியிருக்கான்டா இவன். பிக்காளி பைய, பொண்ணா பைய. ம்
அது கண்ணி எவ்வளவு எவ்வளவு கண்ணியமா பேசுறேன் பாத்தியா.
அருமையா பேசியிருக்கான்டா.
இது ஒரு பொதுக்கூட்ட மேடை.
ம்
இப்ப நானும் நீயும் ஒரு அரங்குக்குள்ள இருந்து பேசுறோம், ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பேசுறோம் அப்படின்னு தெரியாது.
ஆமா. ம் ஆமா.
இது பொதுமக்கள் எல்லாரும் வந்துட்டு போகக்கூடிய ஒரு பொது மேடை.
ம்
அந்த மேடையில பெண்கள், குழந்தைகள், இந்த பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்ப்பாங்க.
ம் ம் எல்லாரும் இருந்திருப்பாங்க.
அங்க கடைகள் வீடுகள்லாம் இருந்திருக்கு.
ஆமா.
அங்கிருந்து இவங்க என்னதான் பேசுறாங்க, என்னதான் கொள்கை சொல்ல போறாங்க, மாடலினுடைய கொள்கை தான் என்ன, கண்ணியமா எப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்திருப்பாங்க.
ம் அப்படி கேட்பாங்கல்ல. ம் ம்
அவங்க பேசுற கண்ணியத்தை பார்த்திருப்பாங்கல்ல.
ம் ரொம்ப கண்ணியம்டா எப்பா.
கண்ணியம் என்னங்கிறது சுத்தி இருந்த எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு.
ம் அருமையா தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
இப்ப சமூக ஊடகங்களையும் தெரிஞ்சிருப்பாங்க.
ம் ம் கட்டுப்பாடு.
அடுத்தது கட்டுப்பாடு.
அப்படிங்க அப்பா
அதுக்குதான் திராவிட மாடல் ரொம்ப தட்டுப்பாடு.
அப்படித்தான் இருக்கும் போல் இருக்குது.
ஏன்னா கட்டுப்பாடுன்னா இந்த மாதிரி பேசுற இருப்பாங்கல்ல, இவன் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி பல பேர் இருக்காங்கல்ல.
அதாவது இருக்காங்க. அதாவது வந்து தீப்பொறி ஆறுமுகம்.
ஆஹா பேசுற தீய பறக்குமோ?
தீ எங்க போய் பறக்கும், அவ்வளவு கொச்சைய ஆபாசமா பேசினான்.
ஓ
அதுக்கு பேர் தீயா. எப்படி வச்சிருக்காங்க பாரு.
தீப்பொறி யாருங்க?
அப்புறம் வெற்றி கொண்டான்.
ஏன் வெற்றியா இருக்குமா பேசினாரு?
அவர் பேசினார்னா அப்படி வெற்றி கொண்டான் அப்படி பேசினார்னா அவ்வளவு ஆபாசமா இருக்கான். அப்படி ஆபாசமா பேசுறதா இப்படி ரசிக்கிறவங்க இவங்கதாய்யா.
ஆபாசமா இருக்கு.
அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர். ஆமா, அவன் கூட இப்ப கொஞ்சம் சமயத்துல ஒண்ணு பேசி தொலைச்சிருக்கிறேன்.
அது வேண்டாம் வேண்டாம், அது சொல்ல வேண்டாம், நல்லா இருக்காது.
அது நம்ம சொன்னோம்னா அசிங்கமாயி போயிடும். ஆமா, அவன் அப்படித்தான் பேசுவான்.
அவன் பேசுவான் மேடையில, ஏன்னா அவன் கண்ணியம் இல்லாத கட்டுப்பாடு இல்லாத வந்து எப்படியெல்லாம் பேசுவான்.
அதை பேசிக்கிட்டு இருப்பேன் இப்படி.
இதுல பாத்துக்க, இவங்க இப்ப பேசினாரு இவன் ராவணன்.
ஆமா,
ஆனா இவங்களுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? நட்சத்திர பேச்சாளர்கள்.
இவங்களா இவங்க கொச்சைத்தர பேச்சாளர்கள்றான்.
நட்சத்திர பேச்சாளர் ஆமா, கொச்சை கொச்சையா பேசுனா அப்புறம் கொச்சைத்தர பேச்சாளர்.
நட்சத்திர பேச்சாளர்கள். அப்ப கொச்சைத்தரத்தை தான் பேசுறாங்க இங்க.
இவங்களுக்கு அருமையான பேரியா, அவளுக்கு வச்சது என்ன பட்டம், நீ கொடுத்த மாதிரி கொச்சைத்தர பேச்சாளர்னு.
அருமையான பேர் வச்சாங்க. அவங்கதான் இப்ப திமுகவுல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ம் ம் சரி.
இப்ப இவனுக்கு பேசுனதெல்லாம் கூட விட்டுரு. ஒண்ணு சொன்னாங்க பாத்துக்க, அண்ணன் செந்தமிழன் சீமான மிரட்டின கொலை மிரட்டெல்லாம் எடுத்தான் பாரு.
ஆமா, வர்றேன்
நீ வந்தீன்னா திரும்பி போக முடியாது
அப்படிங்கிறான், இப்படிங்கிறான்.
அப்படின்னு நாக்கெல்லாம் மடக்கு பேசினானே
கத்தி பேசாதேங்கிறான்.
அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரொம்ப கத்துறாங்க.
இன்னும் ஓவரா கத்துறேன்.
கத்தி பேசுறது தப்புன்னு சொன்னவன் இவன் எவ்வளவு மென்மையா பேசிருக்கணும்.
அமைதியா தானே பேசிருக்கேன்.
இங்க பாருங்க திராவிட மாடல்னா எப்படின்னு அவன் மென்மையா பேசினேன், இவனும் கத்தி தேயா பேசுறியா?
ஆமா, இவனும் கத்தி பேசுறான், அதோட கத்தியோட பேசுவானாமா.
பத்தியில ஒரு நெல்லை மாவட்டத்துக்காரன்ல அவனை கத்தியில அறுவல்ல வச்சுட்டு போனோம்.
ஆமா, இலை கத்தி கத்தி பேசுறது கத்தியோட பேசுவானா? இலை கொஞ்சமாவது புத்தியோட பேசுங்கடா.
இல்லாதான் கேக்குறேன்.
அதுக்கு ஆமா, அங்கேட்டு இருக்காதுல்ல.
சரி, இப்ப இப்படி பேசுறதுக்கு இதே மத்த கட்சிக்காரங்க பேசியிருந்தா நைட்டோட நைட்டா வந்து காவல்துறை தூக்கிட்டு போயிருக்குமா இல்லையா?
இருந்திருந்தா இப்படி பேசிக்க மாட்டேன். ம் பேசவெல்லாம் வேண்டாம், ஒரு மீம்ஸ் மட்டும் போட்டு விடேன் திமுகவை பத்தி. நீ கடலுக்குள்ள போய் குடியிருந்தீங்கன்னா அங்க வந்து பிடிச்சிருப்பியான் ராத்திரி 12 மணிக்கு.
நடுக்கடல்ல இருந்தாலும் நடுராத்திரியில வந்து பிடிச்சிருவாங்க.
அது கூட இல்ல, செவ்வாய் கிரகத்துல இருந்தா கூட வந்து புடிச்சிட்டு கூப்பிட்டு வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்கேன்.
மீம்ஸ் போட்டா
ஆமா, மீம்ஸ் மட்டும் போட்டாலே போதும், இப்படி மேடையெல்லாம் போட்டு பேச வேண்டியது இல்ல.
மலை மிரட்டில கத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
அதெல்லாம் தேவையே இல்லை.
இப்ப இவனையும் கைது பண்ணாம இருக்காங்க.
இவனை எதுக்கு கைது பண்றாங்க? அவங்க பாராட்டு விழா நடத்துறாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல.
அடுத்தது
ஆமா, நட்சத்திர பேச்சாளர் பாராட்டு விழா நடத்துனாங்க, அப்புறம் எப்படி இருக்கும்?
நடந்துட்டு நடந்துட்டு இப்ப இன்னொன்னு இவனுக்கு சொல்லிடுவான்.
சரி
இவனுக்கு மட்டும் இல்ல, இந்த மாடல் அரசுக்கே சொல்லிடுவா.
சரி,
இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா சீமான்.
யாருக்கும் அசர போறது இல்ல.
இப்படித்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னா, நீ பசு முன்னுக்கு ஆம்பளையா இருந்தா வந்து பாரு, நீ வந்து பாரு, வந்து பாருன்னா இந்த வடிவேல் படத்துல சொன்ன மாதிரி, ஏய் நீ வாடா வாடா வாடா, ஏன் வீட்டுக்கு வந்து வாடா, என் ஊருக்கு வந்து பாடுறா, என் வீதிக்கு வந்து பாடுறா, என் வீட்டுக்கு வந்து பாடுறா.
ம் ஆமா, ம் ம் ஆமா, வாடாதீங்க அப்படிமா. ம் ம் ம்
ஏய் இப்படிதான்டா எல்லாரும் சொல்றீங்க, சொல்ற இடத்துக்குள்ள சீமான் வந்துட்டு தாண்டா இருக்கிறாரு.
ம் போயிட்டே ஆமா.
எல்லா இடத்துக்கும் போறாரு. கேட்டா வர சொன்னா எங்கேயும் வர்றது இல்லையா?
வர எங்க போய் ஒளிஞ்சுட்டாங்க.
இப்ப நெல்லைக்கு வா நெல்லைக்கு வான்னு கூப்பிட்டு இருக்கான். நீ வந்து பாரு வந்து பாருன்னு வந்துருவாரு. அவரும் பாப்பாரு. ஆனா நீதே வரமாட்டேங்கிறிய.
அவன் எங்க போய் அடிப்பாடுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பான்.
ராவணா இங்க முப்பாட்ட பேர் வேற வச்சுக்கிற, இது சொல்லி திட்டவும் முடியல என்னால. சரி நீ ராவணா கண்டிப்பா அண்ணன் நெல்லை வருவாரு.
நெல்லை வருவார், தமிழ்நாடு முழுக்க வருவாரா எல்லா பக்கமுமே.
நீ கத்தி வேலு அருவா கம்பு என்ன கொண்டு வரீங்களா எல்லாம் கொண்டு வாங்க. ஏன்னா நீங்க சொல்லிக்கிறீங்களே வந்து பாரு திரும்பி போக மாட்டேன்னு வருவாரு, அங்கேயும் பாப்பாரு, திரும்பி போவாரு.
அப்படின்லாம் சொல்லிருக்கீங்க.
உன்னால என்ன புடுங்க முடியுதோ புடுங்கி பாரு.
முடியலன்னா தூக்குல தொங்கு.
அது அவன் செத்தவன் படிக்கிற தமிழன் வீரமே கிடையாது ஐயா.
இப்படிலாம் ஒரு கட்சி நடத்தணும்னு ஒரு பொழப்பா இது.
அது இப்ப அங்க என்ன இல்ல அதுதான் இருக்குது.
வேற எதுவுமே ஒரு கொள்கை ஒரு 4 வருஷம் ஆட்சியில இருந்திருக்காங்க.
மாடல் பத்தி போட்டோம்ல, பொதுக்கூட்ட மேடையில் சொன்னோம்ல, திராவிட மாடல்னா யாரு? எங்க தலைவர் வீட்டை பத்தி பேசுறியா, எங்க தலைவர் பத்தி பேசுறியா? நீ அவ்வளவு தூரமெல்லாம் ஒண்ணும் பேச வேண்டாம்ப்பா. ஒரே ஒரு சின்ன எளிமையா கேட்டுருவா, திராவிடம்னா என்னன்னு கேட்டு சொல்லு. இல்ல நீயாச்சும் சொல்லு.
எவனும் சொல்ல மாட்டானே.
திராவிடம்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன?
அத சொல்றானாக்க இப்படிதான் கொச்ச கொச்சையா பேசுறாங்கப்பா.
இவனுக்கு
என்ன சொல்ல தெரியல அவனுக்கு. தெரிஞ்சா வஞ்சாம அவங்க சொல்லிருப்பாங்க, வஞ்சமா பண்றாங்க.
வச்சுக்கிட்டு வந்தமாக வந்தோம்.
ஆமா இப்படி. ஆனா இந்த மாதிரி ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு, கட்சி நடத்துறதுக்கு வைகோ ஒண்ணு சொன்னாரு தெரியுமா?
என்னன்னு?
இவங்க இந்த பொழப்புக்கு அவரு வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை போய் இணையத்துல போய் பாக்கட்டாங்க, நம்ம சொல்லக்கூடாது.
இணையத்துல இருக்கே அவரு கூட்டணி கட்சியில இருக்கிறாரு, கூப்பிட்டு கேட்டு.
கேட்டு தெரிஞ்சுக்கங்கப்பா. ஆமாப்பா,
என்னமா இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம், வேற என்ன பண்ண வேண்டாம்.
அது என்னமோ வேற தொழில் பண்ணலாம்னு சொன்னாரு வைகோ. அது உங்களுக்கு சிறப்பா இருக்கேன், அதை வேணா பண்ணி கட்சி நடத்துங்க
அப்படிங்கிற கூட்டணியில வச்சிருக்காங்க. இதுதான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க.
இப்படித்தான் கட்சி திமுக கட்சி திராவிட மாடல் இருக்கு.
இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற போது என்ன பண்றாங்க, நாம் தமிழ் கட்சியில இருந்து 2 பேர் தான் இணைஞ்சிருப்பான். சரியா? அது எப்படி அண்ணன் வந்து காரி துப்புனது இருக்கும்ல, அதை டபக்குன்னு கேட்டு பிடிச்சிட்டு கட்சியில இருந்து 50 பேர் வந்துட்டாங்க, 100 பேர் இணையிறாங்க அப்படின்னு விளம்பரமா அந்த இது வந்து காலை போடுற செருப்பியா தேஞ்சு போச்சு, இல்ல நமக்கு பிடிக்கல அப்படின்னு என்ன பண்ணுவா, தூக்கி இப்படி எரியுமில்ல, அதை எடுத்து வச்சுட்டு ஏய் எங்க பாத்தியா சீமான் ஆள் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு.
அப்படின்னு விளம்பரம் பண்ணிட்டு அது ஒண்ணுக்குமே
தேஞ்சு போன செருப்புங்கிறதே அவனுக்கு தெரியல, அதை எடுத்துட்டு பல தூரம் பயணம் போலான்னு நினைச்சு வந்திருக்காங்க.
அது ஒண்ணுக்குமே ஆகாது. பைத்தியக்கார பயிர்களா.
அந்த மாதிரி திராவிட மாடலுக்கு நாம தான் ஆட்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சரியா போச்சு வா.
பல ஸ்லீப்பர் செல்லில நம்ம உள்ள அனுப்பியிருக்கிறோம்.
அப்படி இருக்காங்க.
வேண்டான்னு காரித்து போனதெல்லாம் எடுத்து திரியிறாங்க.
சரி, அவங்க எப்படியும் அவ்வளவுதான் கதை.
2026 இருக்குல்ல, இப்படியே பேசிட்டு இருங்க.
அதாவது வந்து
4 வருஷம் என்ன செஞ்சேன்னு கேட்டா அதை பத்தி சொல்றது இல்ல, சீமான் வருட்டு விஜய் என்ன இவங்க எல்லாம் கொலை மிரட்டல் விடுறதே வச்சிட்டு இருக்காங்க.
அதை சொல்ல மாட்டேன்.
தயவு செய்து தமிழ்நாடு காவல்துறை உங்ககிட்ட அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம்.
இவங்க மேல ஏதாவது
இவங்களை பார்த்து எங்களுக்கு பயமா இருக்குதுங்க ஐயா, எங்களுக்கு பயமா இருக்குதுங்க ஐயா.
வன்முறையை தூண்டுற மாதிரியே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா.
கத்தி அருவாள் வச்சுன்னு சொல்றாங்க. முதல்ல தயவு செய்து அவங்களை கைது பண்ணுங்க ஐயா.
பார்த்து நாங்க ரொம்ப பயந்துட்டோம்.
எங்களுக்கெல்லாம் பயமா இருக்குதுங்க ஐயா, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
உசுருக்கு பயந்தவங்க நம்ம எல்லாம்.
ஆமாங்க, அதனால முதல்ல அவங்களை கைது பண்ணி, எங்களை மீம்ஸ் போட்டதுக்கெல்லாம் கைது பண்றீங்க, அவனை கொஞ்சம் கைது பண்ணி மாவு கட்டுங்கன்னு போட்டு விடுங்க ஐயா.
முதல்ல இப்படி பேசி வச்சிருக்கான முதல்ல அவன் மேல நடவடிக்கை எடுங்க.
சரியா?
ஆமா.
ஆமா.
அதாவது வந்து எங்க ஊர் பக்கமெல்லாம் சொல்லுவாங்க, காணா கருப்பட்டி வானா வாயில ஓடும் பாங்க.
என்னன்னு
அந்த கதையை பேசிட்டு தீராங்க இங்க.
மேடை கரைச்சுன்னு மேடை கரைச்செல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
திமுக பொறுத்த வரையில குட்டிச்சவத்தை எட்டி பாக்குறதுக்கு ஏன் எதுக்குடா?
அதை குட்டிச்சவரு அதை ஏன் எட்டி பாக்குறீங்க?
இதுதான் திமுகவோட நிலைமை.
அங்க போய் பாத்துங்க,
4 வருஷம் இதே எங்க ஆட்சி.
கழுது கெட்ட குட்டிச்சவன்னு எங்க ஊர்லயே ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது ஏன் போய் எட்டி பாக்குற?
அதை வந்து போய் பார்க்கணும்.
ஆமா,
இப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. 26ல மக்கள் இதுக்கு நல்ல பாடம் தருவாங்கிறத நம்ம நம்புவோம்.
சிறப்பா செஞ்சிருவாங்க, பாத்துருவோம்.
ஆமா.
மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.